அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். அர்ரஹ்மான் தொடர். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவை அடர்த்தியான கிளைகளை கொண்டவை. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டிலும் இரண்டு ஊற்றுகள் பீறிட்டு ஓடும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? ஒவ்வொரு கனியிலும் இரண்டு வகை அவ்விரண்டிலும் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவர்கள் விரிப்புகளில் சாய்ந்திருப்பார்கள். அதன் உட்புறம் இஸ்தப்ரக் என்னும் பட்டு வகையைச் சேர்ந்தது. அவ்விரு சொர்க்கச் சோலைகளின் கனிகள் தாழ்ந்திருக்கும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவற்றில் பார்வைகளை தாழ்த்திய கன்னியர் இருப்பார்கள். இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவர்கள் வெண் முகத்தையும் பவளத்தையும் போல் இருப்பார்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? நன்மைக்கு நன்மை தவிர வேறு கூலி உண்டா? உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டும் அல்லாத வேறு இரு சோலைகளும் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவை கரும் பச்சை நிறமுடையவை. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டிலும் பொங்கி வழியும் இரண்டு ஊற்றுகள் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டிலும் கனியும் பேரீச்சையும் மாதுளையும் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அங்கேயும் சிறந்த அழகிகள் இருப்பார்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்ட ஹூர் எனும் கன்னியர் ஆவார். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? இவர்களுக்கு முன் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? பச்சை நிறத்து இரத்தின கம்பளத்தின் மீதும் அழகிய சாய்மானத்தின் மீதும் சாய்ந்து கொண்டிருப்பார்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யெனக் கருதுகின்றீர்கள்? கண்ணியமும் மகத்துவமும் மிக்க உமது இறைவனின் பெயர் பாக்கியமிக்கது. அல் குர்ஆன் 55வது அத்தியாயத்தில் 1 முதல் 78 வசனங்கள் வரை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.